சிவனை வணங்குவதற்கே அவன் அருள் வேண்டும் என்று பலர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தன்னையே அறியாமல் சிவனை வணங்கிய ஒரு வேடனுக்கு சிவபெருமாள் எப்படி அருள் புரிந்தார் என நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. அங்குலன் எனும் வேடன் எதிரில் எந்த ஒரு விலங்கும் நடமாட முடியாது. சாதுவான பிராணியாக இருந்தாலும் கொன்றுவிடுவான். அப்படிப்பட்ட அங்குலனுக்கும் இறைவன் அருள் புரிந்தார். ஒரு நாள் அங்குலன் வேட்டைக்கு சென்று வலையை விரித்துவிட்டு காத்திருந்தான். ஆனால் அன்று எந்த ஒரு விலங்கும் அகப்படவில்லை. பசியோடு காலை முதல் காத்திருந்த அவனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. வெறும் கையோடு வீட்டிற்கு போனால் மனைவி குழந்தைகள் முகத்தில் எப்படி முழிப்பது என்று யோசித்து இரவு அங்கேயே ஒரு மரத்தின் மீது தங்கி காலையில் போக முடிவெடுத்தான். ஒரு மரத்தின் மீது ஏறி உட்கார்ந்தான். அது வில்வ மரம் என்பது அவனுக்கு தெரியாது. அந்த மரத்தின் அருகில் ஒரு குளம் இருந்தது. இரவில் ஏதாவது மிருகம் தண்ணீர் குடிக்க வந்தால் அழித்து விடலாம் என நினைத்து தோளில் இருந்த அம்பை குறிப்பார்த்து காத்திருந்தான். சரியாக குளம் தெரியாததால் எதிரில் இருந்த இலைகளை உதிர்த்தான். அந்த இலைகள் எல்லாம் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அதன் பிறகு குளம் தெளிவாக தெரிந்தது. நேரம் போனதே தவிர ஒரு விலங்கு கூட வரவில்லை. ஆனால் அங்குலனுக்கு தூக்கம் வந்துவிட்டது. தூங்கிவிட்டால் உணவு தேடி வந்த நான் கீழே விழுந்து விலங்குகளுக்கு உணவாகிவிடுவேன் என்று தூக்கத்தை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் என யோசித்து அங்குலன் வில்வ இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டான். அவை அனைத்தும் கீழே உள்ள சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. பொழுதும் விடிந்தது. ஒரு விலங்கு கூட அகப்படவில்லை. பகல் முழுவதும் உண்ணாமல் இரவு தூங்காமல் வீடு திரும்பினான். அந்த நாள் சிவராத்திரி என அறியாமலே அங்குலன் செய்த செயல்களை சிவன் சிவராத்திரி வழிபாடாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அதன் பலனாக சிவகணங்களின் ஒருவனாக ஆகும் பாக்கியம் அங்குலனுக்கு கிடைத்தது.